தேனில் ஊறின மிளகு சாப்பிட்டா என்ன ஆகும்? நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கேட்ட கேள்விக்காக நான் சொல்கிறேன். இது எப்படி சார் செய்யணும், எவ்வளோ சாப்பிட்ணும், யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம், யார் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்றதுனால கூடிய என்ன வியாதி தீரும், எப்படிப்பட்ட வியாதிலாம் தீரும், இவ்வளோ கொஸ்டினுக்கும் ஒரே மருந்து தான். இந்த அமிர்தம் அமிர்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது, தேனில் ஊறின மிளகுக்கு சொல்லலாம். ஸோ தேன் என்பது மிக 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 முக்கியமானது. இன்றைக்கி வந்து யாரோ ஒரு உழைப்பு, யாரோ ஒரு உழைப்பில் சேர்த்து வச்ச ஒரு சொத்து தான் தேன். யாரோட ஒன்று யார், நான் தேனியை தான் சொல்கிறேன். தேனீக்கு மட்டும்தான் அமிர்தத்தை சேர்க்கும் சக்தி உண்டு, பட்டர்ஃப்ளைக்கு உண்டு. இதேமாதிரி பறக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா தேனை சேர்க்குற பூலேருந்து எடுக்கக்கூடிய எடுத்து யாரெல்லாம் தேன் சேர்க்குறாங்களோ அவங்களாம் வந்து தேவதூதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஏஞ்சல்ஸ். அப்போ தேனி ஏஞ்சல் தான். இன்றைக்கி தேனி கொடுக்கலேருந்து எத்தனைப்பட்ட மெடிசன்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது போய் பூலேருந்து எடுத்துகிட்டு வருது பார்த்திங்களா, அதுதான் மகா மகா அமிர்தம். ஒரு பூலேருந்து எடுக்குது, எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பூலாம் தேன் நிறையா இருக்கும், அதில் எதை சிறந்த மகத்துவம் எனர்ஜி அந்த ஃப்ரீக்வன்சி இருக்கோ அதை பார்த்து தான் எடுத்துகிட்டு வரும். அதை தான் அது சாப்பிடும், அதில் தான் கூட்டில் சேர்த்து வைக்கும். அதனால தான் அது அவ்வளோ சக்தி வாய்ந்ததை சேர்க்குற சக்தி அது எதுக்கு கிடைக்கிது, தேனீக்கு உண்டு. இந்த தேனியை வந்து நம்ம சாதாரண வைக்கக்கூடாது, அது அரசாணி அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு சொல்லுவோமோ அந்த அளவுக்கு தேனியை சேர்க்கக்கூடிய தேன். இல்லை நிறையா கொம்பு தேன் இருக்குது, வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய கசப்பு தேன் இருக்குது, எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையான தேன் இருக்குது. இந்த தேன் சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறதான் பார்த்து வாங்கிக்கணுமே ஒழிஞ்சு, அந்த தேனில் மிளகை ஊற வைக்கிறது பார்த்திங்களா, அவ்வளோ சீக்கிரத்தில் அது டிப்பாகி ஊறாது. நம்ம போட்டு வைக்கணும், எப்படியும் ஒரு 2-3 மாதமாவது ஆகும் அது நல்லா டிப்பாகி வரத்துக்கு. என்ன தான் நீங்கள் எப்போனாலும் மேலேயே மிதந்துகிட்ருக்கும், ஆனால் விட்டுடுங்க. ஸோ அப்போ என்னாகும், நம்ம நார்மலாக அதை ஊறுற வரைக்கும் வேஸ்ட் பண்ண தேவையில்லை, நல்லா ஊறட்டும். அதுலேருந்து 3 மிளகு காலையில் அந்த தேனில், சுத்தமான தேனில் ஒரு டீஸ்பூனில் 3 மிளகு இல்லை 4 மிளகு அப்படியே எடுக்கிறீங்க. அப்படியே தேனோட போட்டு மென்று சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிடும் போது அரச அவசரமாக அந்த மிட்டாய் மாதிரி சாப்பிடாம சப்பி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அந்த சலைவாவோட. இதுதான். இது 10 வயசுக்கு மேலே யாரை வேணாலும் சாப்பிட்லாம். அதே தேனை குழந்தைங்களுக்கு, அதுக்கு கீழே உள்ளவங்க தேனை மட்டும் நாக்கில் தடவலாம். மிளகுல ஊறின தேனை நாக்கில் தடவலாம், அவங்களுக்கு பெருசாலாம் உரைக்காது. அதேமாதிரி தேனில் ஊறினா ரொம்ப உரைக்காது. 10 வயசுக்கு மேலே டெய்லி ஒரு 3 மிளகு காலையில் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புங்க. அதுமாதிரி ஒரு மெட்டபாலிசம் இம்யூன் சிஸ்டம் இல்லவே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மா உரைக்குமா அப்படின்னு சொல்லி பழக்க, அதை தான் நம்ம பழக்கணும். உரைக்காது, அப்படியே உரைச்சாலும் நல்லது அப்படின்னு சொல்லி அந்த தேனில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தேனோட அந்த 3 மிளகு போட்டு மென்று சாப்பிடுங்க. இல்லையா எனக்கு ஒரு மிளகோட ஸ்டார்ட் பண்ணுங்கள், கொஞ்சோண்டு தேன் ஒரு மிளகு. நான் சொல்கிறது குழந்தைங்களுக்கு, மீன்ஸ் 10 வயசுக்கு மேலே உள்ள நம்மளுடைய பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு. குழந்தைங்களுக்குலாம் தேனை மட்டும் நாக்க தடவுனாலே போதும், அவ்வளோ சூப்பர், அவ்வளோ பெரிய ஒரு மகா மருத்துவ ஒரு சஞ்சீவி அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தேன் சொல்லலாம். இது குழந்தைங்களுக்கு. 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க ஒரு மிளகு அப்படியே சப்பி மென்று சாப்பிட்றடா அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்திட்டா போதும். காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று, இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒன்று. இல்லை நல்லா நம்ம மாதிரி பெரியவங்க இருக்காங்க, அவங்களாம் காலையில் 3 ஈவினிங் 3, அவங்களுக்குலாம் வியாதியே கிடையாது.
எப்பேற்பட்ட லங்ஸ் பிரச்சனை, லங்ஸில் இருக்கக்கூடிய வைரஸ், வயிறில் இருக்கக்கூடிய பூச்சி, புழுக்கள், வயிறில் டைஜஷன் சிஸ்டம், தூக்கம் நல்லா வர்றது, அதேமாதிரி இளமையாகவே இருக்க வேண்டிய விஷயம், பர்சனல் செக்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இது எல்லாமே வேறு மாதிரி எனர்ஜியை கொடுத்துரும். ஆக உடம்புல கூடிய காமதேனு உருவாக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் லெவலையும் அழகாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி சக்தியை உருவாக்கி கொடுக்கும். நம்மளுடைய தசை நார்கள், 5 எலமெண்ட்ஸ், 9 துவாரங்கள் இருக்கக்கூடிய அந்த சக்தி பாயிண்ட், இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். ஆக தான் அமிர்தம் சொல்லிட்டேனே, இதுக்கு மேலே நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ மிளகு தேன் மிக மிக ரகசியமான ஒன்று. அந்த காலத்துலலாம் பவுடராக போட்டு விட்ருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 10 10 ட்ராப் இந்த தேன், பார்க்கறதுக்கு தேன் தான் கொடுக்குறான்னு நினச்சிருப்பாங்க, கொஞ்சம் உரப்பாக இருக்கேன்னு நினைப்பாங்க, அதில் ஏதாவது போட்டிருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய கொடிய நோயாக இருக்கட்டும், மருந்து எடுத்துக்கிட்டே இதையும் எடுத்துகிட்டு வந்தாங்கனாக்கா சீக்கிரமாக க்யூர் இருக்கும். கேன்சர்லாம் சால்ட்டாக சரி பண்ணலாம். அதாவது இதை மட்டுமே எடுக்கணும்னு சொல்லவில்லை, மெடிசன்லாம் எடுக்கும் பொழுது இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்ஸ் அவங்களுக்கு உதவி புரியும், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிளட்டு ரொம்ப இம்யூனிட்டியாக இருக்கும். ஆக எங்கெங்கெல்லாம் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உடம்புல எல்லா ஆக்டிவிட்டியும் இருக்கும். தைராய்டு மேலே போணுச்சுனாக்கா ஹைப்பர், கீழே போணுச்சுன்னா ஹைப்போ. கேன்சர் செல் எல்லா உடம்புலையும் உண்டு, அது மேலே போணுச்சுன்னா கேன்சர், கீழே இருந்துச்சுனாக்கா ஹைப்போ, அதுக்கப்புறம் நடுவில் இருந்துச்சுன்னா நார்மலான உடம்பு. கேன்சர் செல் இருக்கும், சுகர் செல்ஸ் இருக்கும், என்னென்னலாம் வியாதி இருக்கோ அத்தனை செல்ஸும் இருக்கும். எப்போ அது வந்து இம்யூன் சிஸ்டம் பேலன்ஸ் இல்லாமல் போகணுமோ அது தலை தூக்கி நிற்கும். தீவிரவாதிகளும் உள்ளே இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க. அங்கே எந்த அரசன் சரியில்லையோ, அந்த நாட்டில் ஆளுமை சரியில்லையோ, தீவிரவாதிகள் மேலே தூக்குவாங்க. அப்போ அந்த அரசன் நான் சொல்கிறது தான் மெட்டபாலிசம். இந்த மெட்டபாலிசத்தை சூப்பராக மெயின்டைன் பண்ணுறது தான் தேன் மிளகு. நிறையா இருக்குது. தேன் மிளகு ரொம்ப ரொம்ப சூப்பர், இனிக்கவும் செய்யும், கொஞ்சோண்டு உரைக்கவும் செய்யும். ஆக இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே போதும். இதுக்கு மேலே நிறையா எடுக்கலாமா சார்? நான் 5 மிளகு கூட என்னால் சாப்பிடணும். 5 மிளகு ஹையஸ்ட் சூப்பர். நமக்கு சுவாச கோளாறே இருக்காது, தூக்கமின்மையே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நரம்புகள், நாடி நரம்புகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா காயக்கல்பம், அமிர்தம், அதை நம்மளோட நீண்ட ஆயுளை பெறக்கூடிய ஆன்டி ஏஜிங். யாருக்கு பிடிக்காத ஆன்டி ஏஜிங்னா இப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த உடலை நம்ம கல்பமாக்க வேண்டும், கல்போலாக்க வேண்டும், சக்தியாக வேண்டும், சக்தி ரூபமாக இருக்க வேண்டும், நீண்ட ஆயுளோடு சந்தோஷமாக இருக்கணும். இது உடம்பை வளர்க்கறதுக்கான ஒரு விஷயத்தை தான் ரொம்ப சிம்பிளாக இதோ நல்ல தேனாக மட்டும் வாங்கி வந்துக்கோங்க. வாங்கிட்டு மிளகை போட்டு ஊற வச்சுருங்க, அவ்வளோதான், சிம்பிள். நல்லா ஊறி எல்லாம் தங்கின பிறகு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். எப்படி தேன் ஊற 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 சக்தியாக மாறுகிறதோ, தேனில் ஊறக்கூடிய மிளகும் மிக நார்மல் மிளகே 4 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டுக்கு கூட போய் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் முறிஞ்சிரும். அப்போ தேனில் ஊறி மகா மருத்துவமாக மாறினா எப்படி இருக்கும்?
அதுதான் மருந்து. இது என்ன ஏதாவது எந்த மெடிசன் எடுத்தாலும் சரி, இதையும் சேர்த்து கூட எடுத்துகிட்டு வாங்க. நல்லா இருக்கீங்களா, நான் ஃப்யூச்சர் நல்லா இருக்குன்னா இதை மட்டும் காலையில் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, காலையில் சாயந்தரம் எடுத்துகிட்டு வாங்க, அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கலாம். பேண்டமிக் சுச்சுவேஷனில் இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. இம்யூன் சிஸ்டம் நல்லாயிருக்கும், ப்ரீத்திங் நல்லாயிருக்கும், உடம்புல ஆக்சிஜன் லெவல் நல்லாயிருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட் நல்லாவே உருவாகும். மெட்டபாலிசமும் நம்ம உடம்புல இருந்து நல்லா ஹைப்பில் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இம்யூன் சிஸ்டம் உங்களுக்கு குறையவே இருக்காது. ஸோ குழந்தைங்க மெமரி பாயிண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்து சாக்கடையான ஒரு உலகத்தில் வாங்கிட்டு இருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் வாங்குகிறோம், கண்டதும் வாங்குகிறோம். வாழ்கிற விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம எப்போ தான் வாழணும்னு ஆசைப்பட்டு அப்படி நிற்போம் பார்த்திங்கன்னா, அப்போ தான் வியாதி வந்து உட்காந்துருக்கும். ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேனே, இப்போ போய் எனக்கு வியாதி வந்துருச்சு. காரணம் நம்மளோட உழைப்புக்கு கொடுக்கணும், கண்டிப்பாக முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் உடம்பையும் பார்த்துக்கணும். அதனால தான் உடம்பையும் பார்த்துக்கணும், கெடுத்துக்கவும் கூடாது, நல்லா சாப்பிடணும். அப்படிங்கிற போது தான் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நம்ம முன்னோர்கள் அழகாக கொடுத்துட்டு வந்தாங்க. தேன் மிளகுல அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அங்கே உள்ளே அப்படி அற்புதமான ஒரு காயக்கல்பம் இருக்கிறது. அதுதான் மாயாஜாலம் அப்படிங்கக்கூடிய மருந்து, மாயா மருந்து, சாயா விருட்சம், காயக்கல்பம். இதுதான் வந்து அகத்தில் உள்ள இருக்கக்கூடிய சக்தியை தூண்டி விடுதலுக்கான ஒரு அற்புதமான மருந்து. தேனும் மிளகும் ரொம்ப செலவாக போகுது. அந்த காலத்துல எல்லாம் வந்து புடம் போட்டு பல நாள் காத்திருந்து செஞ்ச அமிர்தம் இருக்குது, தங்க புஷ்பம் இருக்குது. ஆனால் மூலிகையிலேயே இறைவன் கொடுத்த தங்க புஷ்பம் எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா தேன் மிளகும் தான்.